வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதை சேனலில் இன்றைய கவிதை காதல். தன் காதலியின் பார்வைக்கு இப்படி வித்தியாசமாக எழுதுகிறான் கவிதை. வாங்க கேட்கலாம். உன் விழியால் எதை தேடுகிறாயோ நான் தொலைகிறேன். என் சுயம் திருடும் பனிப்பூ நீயா? உன் அன்பை என் இதயத்திற்கு கடத்த நீ பார்க்கிறாய். உன் அன்பை என் இதயத்திற்கு கடத்த நீ பார்க்கிறாய். என் இதயத்தையே கடத்திய உன்னை ஆசையோடு பார்க்கிறேன் நான். என் ஆசையை உன் விழிகளுக்கு காட்ட நான் என்ன செய்ய வேண்டுமோ தெரியவில்லை. என் ஆசையை உன் விழிகளுக்கு காட்ட நான் என்ன செய்ய வேண்டுமோ தெரியவில்லை. உன் புன்னகையில் பூத்து விடுகிறது என் வெட்கம். உன் வெட்கத்தை கேட்க நான் என்ன தர வேண்டுமோ தெரியவில்லை. என் தயக்கத்தில் தெளிகிறது உன் மயக்கம். உனக்கும் எனக்கும் இடையில் புகுந்தது எது? உயிருக்கும் உணர்வுக்கும் உருவம் கொடுப்பது எது? விழியோடு வழிமாறி மொழியோடு விழியேறி, விழியோடு வழிமாறி மொழியோடு விழியேறி மௌனம் குத்தாட்டம் போட கூத்து கட்டுவது எது? அட, நம் பார்வையில் மோதி உடைகிறது கலகம். சிதறிய சிரிப்பினில் வெட்கம் மறைக்க நம்மை உதறி உடுத்தி கொண்டது காதல். வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.